இயேசு கிறிஸ்து 2024 ஆண்டுகளுக்கு முன்பாக வாயை திறக்காத ஆட்டை போல வந்தார். இப்ப வரப்போகிறவர் வெள்ளை குதிரை மேல் ஏறிக்கொண்டு ராஜாதி ராஜாவா, கர்த்தாதி கர்த்தாவா இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். மன திரும்பு சகோதரர், கொஞ்ச காலம்தான், எல்லாம் முடிய போகிறது, எல்லாம் முடிய போகிறது. இயேசுவோட வருகை அது ஒரு வினாடியில் இருக்கிறது. இயேசுவோட வருகை ஒரு நிமிடத்தில் இருக்கிறது. ஒரு இமை பொழுதுல நடக்க போகிறது. நீ மன திரும்பு சகோதரனே, நீ மன திரும்பு. இயேசு உனக்காக அடிக்கப்பட்டார். இயேசு உன் பாவங்களுக்காக மரித்தார். உனக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர் ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். நீ மன திரும்பி பார், உன் வாழ்க்கை ஒரு பெரிய ஆசீர்வாதத்துக்கு நேராக கடவுள் அழைத்து செல்வார். உன் வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர்கள், உன் வாழ்க்கையில் இருக்கிற சோதனைகள், உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏமாற்றங்கள், தோல்விகள் எல்லாமே ஆசீர்வாதமா இயேசு மாற்றி தருவார். தோல்வியோடு இருக்கிறியா? மனவேதனையோடு இருக்கிறியா? கஷ்டத்தோட இருக்கிறியா? கண்ணீரோட இருக்கிறியா? கவலையோட இருக்கிறியா? நான் மற்றவங்களை நம்பினேன், என்னை ஏமாத்தி விட்டார்கள். இன்னைக்கு அமர்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் துக்கம் சந்தோஷமாக மாறும், உன் கவலை நீக்கப்படும், உன் பணத்தேவைகளை தேவன் சந்திப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். நீ எங்க விழுந்தாயோ அங்க தூக்கி உன்னை நிறுத்துவார். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு உனக்காக ரத்தம் சிந்தினவர், உன்னை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உன் கண்ணீர்களை போக்க அவர் வல்லவராக இருக்கிறார். உன் கண்ணீரை துடைக்கிறவர், உன் கண்ணீரை காண்கிறவர், உன் இருதயத்தில் இருக்கிற வேதனைகளை அறிந்த தேவன் உனக்காக இறங்கி வந்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உன் வீட்டுக்கு வர அவர் ஆயத்தமா இருக்கிறார். உன் வீட்டுக்கு வர ஆயத்தமா இருக்கிறார். மகளே, உன் கவலையை போக்குகிறார். மகனே, உன்னை ஆசீர்வதிக்கிறார். உன் கடன் பிரச்சனையை மாற்றுகிறார். உன் தேவைகளை சந்திக்கிறார். நீ வியாதியோட காணப்படுகிறியா? டாக்டர் சொல்லிட்டாங்களா, அவ்வளவுதான், என் கணவர் அவள்தான், என் பிள்ளை அவள்தான், இன்னும் 3 மாசத்துல என் பிள்ளை மரித்து போக போறான், இந்த வியாதினால மரிக்கப்பட்டு சாக போகிறான், அப்படி எல்லாம் கைவிடப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிறான். நாங்கள் அறிவிக்கிற இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பார். மரித்தாலும் நீ விசுவாசத்தோட நீ காண்பா. நீ அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலே பிழைப்பான். நீ விசுவாசித்து பார், அவரை விசுவாசித்து பார், என் தேவனை நோக்கி கூப்பிட்டு பார். வியாதியில் இருக்கிற உன் கணவனை, வியாதியில் இருக்கிற உன் மகளை, உன் பிள்ளை, உன் மகளை இயேசு சுகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
இயேசு அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து சத்தியமுள்ள தேவன், சத்தியமுள்ளவர், மகா பரிசுத்தர், ஜோதிமயமானவர், அண்ட சராசரங்களை படைத்தவர். வானம் அவர் சிங்காசனம், பூமி அவர் பாதபடி என்று சொன்ன தேவன், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தமான தெய்வம் உன்னை ஆசீர்வதிக்கிறார். நீ ஆசீர்வாதமாயிருப்பா, நீ ஆசீர்வாதமாயிருப்பா. நோக்கி பார், உன் முகம் வெட்கப்பட்டு போவதில்லை. நோக்கி பார், நீ அறியாத எட்டாதமான பெரிய காரியங்களை இயேசு உனக்கு செய்வார். நோக்கி பார், நீ விரும்புகிற காரியத்தை இயேசு தருவார். இயேசு மாறாதவர், ஜெபம் பண்ணிப்பார். இயேசப்பா உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். நாங்க உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபம் இலவசம். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.